ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே ஒரு பக்கம் என்னடானா பூமி முத்தழகோட மனசில் ஃபர்ஸ்ட்லேருந்து தான் இடம் பெண்ணுன்றதுக்காக முத்தழகோட நிலத்துக்கு பக்கத்துலேயே இருக்கிற நிலத்தை விலைக்கு வாங்கினது மட்டும் இல்லாமல் அங்கே ஃபாரின்லேருந்து வந்து விவசாயம் கற்றுக்கிட்டு விவசாயம் பண்ணுற மாதிரி ஆக்ட் பண்ணி ரொம்பவே முத்தழகு கூட நெருங்கி பழக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட வம்பு இழுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முத்தழகு பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையுமே ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் முத்தழகுக்கு தான் பூமி யாருன்னே தெரியாததுனால அவங்க எப்பவும் போலயே தாங்கிட்ட வம்பு இழுக்கிற பூமி கிட்ட செம்ம கோபமா நடந்துக்கிறது மட்டும் இல்லாம அவங்க பண்ற ஒவ்வொரு விஷயத்திலயுமே எரிச்சல் அடைகிற மாதிரி அவங்க கிட்ட காட்டிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பூமியுமே முத்தழகுக்கு எரிச்சல் ஊட்டணுன்ற காரணத்துக்காகவே பண்ற மாதிரியே முத்தழகோட வயலுக்கு தண்ணி பாய்ச்சிட்ட நாள் அன்னைக்கு அவங்களோட வயலுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டா அங்க வந்து இதை கவனிச்ச முத்தழகு உடனடியா பூமி கிட்ட கோபப்பட்டு பேசி அதை நிறுத்த சொல்லி சொல்றாங்க. ஆனா பூமியோ எப்பவும் போலயே முத்தழகு பேச்சை கேட்காம கண்டிப்பா நான் அதை பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு மறுக்கவே உடனே முத்தழகு கோவப்பட்டு நீ மோட்டர் நிறுத்தலைன்னா என்னய்யா நானே போய் நிறுத்துறேன்னு சொல்லிட்டு மோட்டார் ரூமுக்கு போயிட்டு அந்த மோட்டார் சுவிட்சை ஆஃப் பண்றதுக்காக ட்ரை பண்றாங்க. அப்ப பின்னாடியே போன பூமியுமே முத்தழகு கிட்ட செம்மையா விளையாடுற மாதிரி அவங்கள தடுத்து நிறுத்த பாக்குறாங்க. ஆனா முத்தழகோ பூமியெல்லாம் மீறி போய் அந்த மோட்டரை டச் பண்றதுக்காக போக, ஆனா அதுக்கு முன்னாடியே பூமி போய் அந்த மோட்டார் சுவிட்சை டச் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாம முத்தழகுமே சேர்ந்து டச் பண்ண அப்ப தெரியாதனமா அந்த மோட்டார் சுவிட்ச்ல கரண்ட் பாஸ் ஆயிட்டு இருக்கனால ரெண்டு பேருக்குமே செம்மையா ஷாக் அடிச்சிருது. அது மட்டும் இல்லாம அந்த அடிச்ச ஃபோர்ஸ்ல ரெண்டு பேரும் பறந்து போய் கீழே விழுக பூமி அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. ஆனா முத்தழகோ இந்த மாதிரி பூமியோட கையில பட்டு தான் கரண்ட் அவங்களுக்கு ஷாக் அடிச்சதுனால அவங்க கொஞ்ச நேரத்திலேயே மயக்க தெளிஞ்சு எந்திரிச்சு பக்கத்துல மயக்கத்தோட படுத்திருக்க பூமியை பார்த்துட்டு செம்மையா பதட்டப்பட்டது மட்டும் இல்லாம ஐயோ இந்த ஆளுக்கு வர கரண்ட் அடிச்சு ஏதோ ஆயிடுச்சு போலன்னு சொல்லிட்டு பூமியை எழுப்புறதுக்காக ட்ரை பண்ணி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா பூமி எந்திரிக்கிற மாதிரியே தெரியல. அதனால பயந்து போன முத்தழகு பூமியோட கை கால் எல்லாத்தையுமே தேய்ச்சி விட்டுட்டு மறுபடியுமே பூமியை எழுப்ப ட்ரை பண்றாங்க. ஆனா பூமியோ மறுபடியுமே முத்தழகோட சவுண்டை கேட்டாலுமே எந்திரிக்கிற மாதிரியே தெரியல. அதனால பதறி போன முத்தழகோ ஹெல்ப்க்கு யாரையாவது கூப்பிடலான்னு சொல்லிட்டு சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்க அப்பதான் பூமி லைட்டா கண்ணை ஓப்பன் பண்ணி முத்தழகு என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு நோட்டீஸ் பண்ணிட்டு மறுபடியுமே மயங்கி கிடக்கிற மாதிரி கிடக்குறாங்க. அப்பதான் தெரியுது பூமி இந்த மாதிரி முத்தழகு கிட்ட மறுபடியுமே வம்பு பண்றதுக்காக தான் இப்படி படுத்துட்டு இருக்காங்கன்ற விஷயமே. அது மட்டும் இல்லாம அவங்க மனசுக்குள்ளேயே அட முத்தழகு நம்மளோட ஞாபகம் இல்லைனாலும் நமக்காக இவ்வளவு கவலைப்படுறாங்களே, அது மட்டும் இல்லாம நமக்காக இவ்வளவு பதட்டப்பட்டு பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தா எனக்கே ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. அதனால இந்த ஹாப்பினஸை கொஞ்ச நேரமாவது நம்ம அனுபவிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இன்னுமே மயக்கத்துல இருக்க மாதிரி படுத்துட்டு இருக்க. ஆனா முத்தழகோ இந்த மாதிரி சுத்தி சுத்தி பார்த்துட்டு ஆளே வராததை பார்த்துட்டோம், அதே நேரத்துல பூமி மூச்சு பேச்சு இல்லாம மயங்கி கிடக்கிறத பார்த்துட்டோம் ரொம்பவே டென்ஷன் ஆகுறது மட்டும் இல்லாம எப்படியாவது பூமியை எழுப்பி அவங்களோட உயிரை காப்பாத்தணுன்ற காரணத்துக்காக அவங்களுக்கு முதலுதவி பண்ணி மூச்சு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி அவங்களோட பக்கத்துல போக அப்ப பூமியை இந்த மாதிரி முத்தழகு பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காததுனால கொஞ்சம் டென்ஷன் ஆக ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம என்ன பண்றதுனே தெரியாம கொஞ்சம் அவங்க நிதானத்தை இழக்க அப்ப கரெக்டா இதை புரிஞ்சுக்கிட்ட முத்தழகும் அவங்க மயக்கத்துல இல்லைன்றதை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம இந்த மாதிரி தாங்கிட்ட நடிச்சு தன்னை இந்த ஆள் ஏமாத்திட்டு இருக்கானே, இவனுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாத, ஒரு பொண்ணுகிட்ட எப்படி நடந்துக்கணும்னு கூடவா இவனுக்கு தெரியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எதேதோ மனசுக்குள்ள யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே கோவப்பட்டு தன்னோட நிதானத்தை இழந்து மயங்கி கிடக்குற மாதிரி நடிச்சிட்டு இருக்க பூமியோட கண்ணத்திலேயே பொல்லான்னு ஒரு அறைய விட்டது மட்டும் இல்லாம யோ எந்திரியா, நீ மயக்கத்துல இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இதுக்கு மேலேயே நீ நடிச்சிட்டு படுத்து கடந்த அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன், நானே உன்னை கொன்னாலும் கொன்னு போட்டுருவேன். அது மட்டும் இல்லாம என்னை யாரை நினைச்ச, நான் முத்தழகு, எனக்கு கோவம் வந்தா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. ஏற்கனவே நான் உன் மேல செம்ம ஆத்திரத்தோட இருக்கேன். இப்ப மட்டும் நீ கண் முழிச்சு எந்திரிக்கல அப்புறம் அவ்வளவுதான், உன்னை நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பத்திரகாளி மாதிரி ரொம்பவே கோவமா பேச, அப்ப இதனால பயந்து போன பூமியோ பதறி போய் கண்ணு முழிச்சு பார்க்க, அப்ப இந்த மாதிரி முத்தழகு செம்ம ஆத்திரத்தோட இது வரைக்கும் நம்ம பார்க்காத உருவத்துல நின்னுட்டு இருக்கதை பார்த்துட்டு பூமி பயந்து போய் அவங்க கிட்ட, இல்ல இல்ல எனக்கு எதுவும் ஆகல, நான் சும்மா உங்ககிட்ட விளையாண்டுட்டு இருந்தேன், நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு பார்க்கணும்னு தோணுச்சு, அவ்வளவுதான், மத்தபடி வேற ஒரு இன்டென்ஷன்லயும் நான் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கிட்ட கெஞ்ச, ஆனா முத்தழகோ பூமி தன்னை தப்பா யூஸ் பண்ணிக்கிற மாதிரி யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே அவங்க மேல கோவப்படுறது மட்டும் இல்லாம ஒரு கிராமத்து பொண்ணுன்னா அவ அமைதியா சைலண்டா போயிடுவான்னு நினைச்சிட்டு இருக்கியா, நான் எவ்வளவு தைரியமானவனு இந்த ஊர்ல கேட்டுப்பாரு, அவங்க சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமும் நீ என்கிட்ட இப்படி நடந்துக்கிட்ட அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, ஊரை கூட்டி பஞ்சாயத்துல உன் மானத்தை வாங்கிடுவேன், அது மட்டும் இல்லாம இந்த ஊருக்குள்ளேயே உன்னால கால் எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு நான் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆத்திரத்தோட அங்கிருந்து கிளம்பி போக, அப்போ இந்த மாதிரி முத்தழகு தான் யாருன்னு தெரியாம தன்னை இவ்வளவு கஷ்டப்படுத்தினாலும் பூமி அதை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம மறுபடியுமே முத்தழகு பின்னாடி போகிறதுக்காக அவங்க கிட்ட சாரிங்க, நீங்க இவ்வளவு டென்ஷன் ஆவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை, அது மட்டும் இல்லாம நான் சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணினேன், என்ன தயவு செஞ்சு நீங்க எதுவும் தப்பா யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே முத்தழகு கிட்ட கெஞ்சிட்டு போக, ஆனா முத்தழகு பூமியை கண்டுக்காம முன்னாடி போயிட்டு இருக்க பூமியோ முத்தழகு இந்த மாதிரி தன்னை வெறுக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு நினைச்சுதான் இவ்வளவு விஷயத்தையும் தான் பண்றோம், ஆனா இப்போ நம்ம பண்ற விஷயத்தால முத்தழகு நம்மள நிஜமாவே ரொம்பவே வெறுத்துருவாங்களோன்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடியே கெஞ்சிக்கிட்டே போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அங்க இருக்கிற வரப்புல சறுக்கி கீழே விழுந்தது மட்டும் இல்லாம அங்க இருக்க ஒரு கல்லுல அவங்களோட தலையும் அடிபட்டுருது. அதனால ரத்தமா அவங்களுக்கு வர உடனே பூமியோ இந்த மாதிரி கீழே விழுந்து அடிபட்டதுனால வலியில கத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்போ போயிட்டு இருந்த முத்தழகோ இந்த மாதிரி மறுபடியுமே இந்த ஆளு நம்மளை ஏமாத்த தான் பாக்குறான்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்காம போயிட்டு இருக்க. ஆனா பூமியோ மனசுக்குள்ளேயே அடிபட்டு கீழே கிடக்கிற வலியை கூட பொறுத்துக்கிட்டு தயவு செஞ்சு முத்தழகு என்ன திரும்பி பாருங்க, நிஜமாவே உங்களுக்கு உங்களோட மனசுக்குள்ள என் மேல அன்பு இருக்குன்னா கண்டிப்பா நீங்க என்ன திரும்பி பாப்பீங்க, முத்தழகு திரும்பி பாருங்க திரும்பி பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்க. அப்ப கரெக்டா முத்தழகுமே பூமியை திரும்பி பார்த்துட்டு இந்த மாதிரி பூமி அடிபட்டு கீழே விழுந்து கிடக்கிறத பார்த்துட்டு உடனடியா பதட்டப்பட்டு ஓடி வராங்க. அப்ப இந்த மாதிரி முத்தழகு தனக்காக பதட்டப்பட்டு ஓடி வர்றதை பார்த்த பூமியோ ரொம்பவே சந்தோஷத்தோட அப்படியே படுத்துட்டு இருக்க. கொஞ்ச நேரத்திலேயே அவங்க அடிபட்டதுனால அப்படியே மயங்கிடுறாங்க. ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணு முழிச்சு பார்க்கும்போதுதான் இந்த மாதிரி முத்தழகு தன்னை கோவத்துல விட்டுட்டு போகாம மறுபடியுமே நமக்காக வந்து நமக்கு உதவி செஞ்சிருக்காங்கன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா முத்தழகு அவங்களுக்காக அவங்களோட தலையில பட்ட அடிக்கலாம் மருந்து போட்டு விட்டுட்டு தலையிலலாம் கட்டு போட்டு விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த கட்டை அவங்களோட சாரியை கிழிச்சு போட்டு விட்டுருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே கவனிச்சுட்டு பூமி ரொம்பவே எமோஷனலா இருக்கா. ஆனா முத்தழகு பூமி இந்த மாதிரி மயக்கத்துல இருந்து எந்திரிச்சதுக்கு அப்புறமா அவங்க கிட்ட, இங்க பாரியா, நீ அடிபட்டு விழுந்தா மறுபடியும் திரும்பி வந்த, ஆனா அதுக்காக உன் மேல கோவம்லாம் இல்லைன்னு என்னால சொல்ல முடியாது, எனக்கு இன்னும் உன் மேல கோவம் இருக்கதா செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு பொழுது சாயறதுக்குள்ள வீட்டுக்கு போய் சேரு, நானும் வீட்டுக்கு கிளம்பி போறேன் அப்படின்னு உடனடியா அங்கிருந்து கிளம்பி போக. ஆனா பூமியோ முத்தழகு கிட்ட ரொம்பவே தேங்க்ஸ்ங்க, என்னதான் நீங்க என் மேல ரொம்பவே கோவப்பட்டாலும் பரவாயில்ல, கடைசியில எனக்கு உதவிதான் செஞ்சிருக்கீங்க, இதுல இருந்து என்ன தெரியுது, நீங்களும் நானும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம்னு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கிட்ட ஃபர்ஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டை உருவாக்குற மாதிரி அவங்க கிட்ட பேச உடனே இதை பார்த்துட்டு முத்தழகோ இங்க பாரு, நீ யாரோ நான் யாரோ, நான்லாம் உன்கிட்ட ஃப்ரெண்டாலாம் இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாம நீ வேணா வெளிநாட்டுல படிச்சுட்டு வந்தவனா இருக்கலாம், அதனால அங்க இருக்கிற மாதிரி இங்கேயே நடந்துக்கலாம் நினைக்காத. நான் இந்த கிராமத்திலேயே பிறந்து வளர்ந்தவ, அதனால இந்த கிராமத்தாளுங்க ஒரு பொண்ணையோ ஆணையோ ஃப்ரெண்டா மட்டும் பார்க்க மாட்டாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம எனக்கும் கூடிய சீக்கிரம் கல்யாணம் ஆயிடும். ஒருவேளை நான் உன் கூட சேர்ந்து சுத்திட்டு இருந்தேன்னா ஊர்க்காரங்க என்னை பத்தி என்ன பேசுவாங்க, என்னை கேவலமா பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு இந்த ஊருக்கு வந்த வேலையை பார்த்துட்டு போறதா நல்லா இருக்கும், தேவையில்லாம என்கிட்ட ஃப்ரெண்ட் ஆகணும்லாம் நினைக்காதன்னு சொல்லிட்டு உடனடியாக அங்கிருந்து கிளம்பி போக. அப்ப இதை கேட்டு பூமி செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம முத்தழகு கிட்ட என்னங்க உங்களுக்கு கல்யாணம் ஆக போதா, உங்களுக்கு மாப்பிள்ளை ஏதாவது பார்த்துட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே முத்தழகும் ஆமா பார்த்துட்டு இருக்காங்க, அதுக்கு என்னங்கிற அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பூமியும் அது எப்படிங்க நீங்க ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிக்க முடியும், அது நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு எமோஷனலா கேட்க உடனே முத்தழகோ ரொம்பவே பூமியோட ரியாக்ஷனை பார்த்துட்டு சந்தேகப்பட்டு ஆமா எனக்கு கல்யாணம் ஆனா என்ன ஆகலனா என்ன, உனக்கு என்ன அதுல பிரச்சனை, அது மட்டும் இல்லாம என்னோட வாழ்க்கையை பத்தி கவலைப்பட என்னோட குடும்பம் இருக்கு, அது மட்டும் இல்லாம நான் எப்படி போனா உனக்கு என்ன, நீ எதுக்காக என்ன பத்தி யோசிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பூமியோ முத்தழகு கிட்ட என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியாம அவங்க கிட்ட இல்லைங்க நான் வேற உங்களுக்கு பக்கத்து நிலத்துக்காரன், அதனால உங்களோட நல்லது கெட்டதுல எல்லாம் நான் தானே கலந்துக்கணும், அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரணும்னா அதுல எனக்கு ஒரு பொறுப்பு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றதுனே தெரியாம உளர உடனே இதை கேட்டுட்டு முத்தழகோ ரொம்பவே கடுப்பாகி யோ நான் நினைச்ச மாதிரி நீ பைத்தியக்காரன் தான், பக்கத்து நிலத்துக்காரன்றனால என்னோட கல்யாணத்துல தலையிற அளவுக்கு நீ பெரிய ஆள்லாம் கிடையாது, அது மட்டும் இல்லாம நீ யாரோ நான் யாரோ அதை மட்டும் நீ ஞாபகத்துல வச்சா போதும், அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறம் என்னோட சொந்த பிரச்சனைக்குள்ளெல்லாம் நீ தலையிடணும்னு நினைக்காத, நினைச்ச அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போக. ஆனா பூமியும் முத்தலுக்கு என்னதான் தன்னை திட்டினாலும் அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம முத்தலுக்கு இந்த மாதிரி அவங்களோட வீட்டுல மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்கன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு அதை நினைச்சுதான் கவலைப்படுறது மட்டும் இல்லாம உடனடியே இந்த விஷயத்த போய் திலகத்துக்கிட்ட பேசணுன்றதுக்காக உடனடியா அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு திலகத்தை பார்த்து பேசுறதுக்காக அவங்கள கூப்பிட அதே மாதிரி திலகமும் வெளியே வந்துட்டு இந்த மாதிரி பூமி தன்னோட வீட்டுக்கு வந்திருக்கிறத பார்த்துட்டு ஒருவேளை முத்தலுக்கு மட்டும் இங்க வந்துட்டானா அவ்வளவுதான் சொல்லிட்டு பூமியை தனியா கூப்பிட்டுட்டு என்ன விஷயம் சொல்லிட்டு கேட்க உடனே பூமியுமே இந்த மாதிரி திலகத்துக்கிட்ட ஆமா நீங்க முத்தலுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே திலகமும் ஆமா என் பொண்ணுக்கு நான் மாப்பிள்ளை பாப்பேன், அதை கேட்க நீங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட பூமியும் முத்தழகு எனக்கு யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், அவ இல்லாம நானும் இருக்க மாட்டோம் என் பையனும் இருக்க மாட்டான், ஒருவேளை முத்தழகுக்கு மட்டும் எல்லா ஞாபகமும் திரும்பி வந்தா அவளோட நிலைமை என்னன்னு யோசிச்சு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வெக்கமா நீங்க பாட்டுக்கு உங்களோட சுயநலத்துக்காக முத்தழகோட லைஃப்ல இந்த மாதிரி விளையாடாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட திலகமும் நான் ஒன்னும் என்னோட பொண்ணோட லைஃப்ல விளையாடல, நீங்க தான் விளையாண்டுட்டு இருக்கீங்க, அதனாலதான் இப்பயாவது என் முத்தழகு சந்தோஷமா வாழணுன்றதுக்காக நான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன், அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா என்னோட பொண்ணோட லைஃப்குள்ள வரணும்னு மட்டும் நீங்க நினைச்சிடாதீங்க, ஏன் அப்படியே நினைச்சாலும் அது நடக்க நான் ஒரு காலம் அனுமதிக்கவும் மாட்டேன் விடவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக பூமியை அங்கிருந்து கிளம்பி போக சொல்லி சொல்ல உடனே பூமியோ செம்ம கோவத்தோட திலகத்துக்கிட்ட நீங்க என்ன பண்ணி தடுத்தாலும் சரி என்கிட்ட இருந்து என்னோட முத்தழகை யாராலும் பிரிக்கவே முடியாது, நீங்க வேணா பாருங்க, நானும் என் முத்தழகும் என் பையன் சரவணன் கூட சேர்ந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழதா போறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போக உடனே பூமி இவ்வளவு கான்பிடன்ஸா பேசிட்டு போறதை பார்த்துட்டு திலகமுமே கொஞ்சம் கடுப்பாகி போய் நிக்க அப்ப கரெக்டா திலகத்துக்கு ஷாக் கொடுக்குற மாதிரி அங்க முத்தழகு வந்து நின்னு திலகத்துக்கிட்ட என்னாச்சு சித்தி ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி கேட்க உடனே திலகமும் ஒருவேளை பூமி சொன்னது எல்லாத்தையுமே இந்த முத்தலுக்கு கேட்டுட்டாளா என்னன்னு சொல்லிட்டு பயந்து போய் நிக்க. ஆனா முத்தழகோ பூமியும் திலகமும் பேசினது எதுவுமே கேட்காததுன்றதை நிரூபிக்கிற விதமா அவங்க கிட்ட ஆமா அந்த பக்கத்து நிலத்துக்காரன் வந்து எதுக்காக உங்ககிட்ட இப்படி பேசிட்டு போறான் அவன் என்ன மறுபடியும் நம்ம கிட்ட வீட்டுக்கே வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டானா அவனுக்கு வேற வேலையே இல்லை போல அப்படின்னு சொல்லிட்டு திட்ட உடனே அப்பதான் திலகம் இந்த மாதிரி முத்தழகு நிலத்துக்கு பக்கத்து நிலத்துக்காரன் வேற யாரும் கிடையாது பூமின்றது, அதே சமயம் பூமி தான் முத்தழகு இப்பெல்லாம் ரொம்பவே கடுப்பேத்திட்டு இருக்காங்கன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு உடனடியாக முத்தழகு கிட்ட இதுக்கப்புறமா நீ வயலுக்கெல்லாம் போக வேண்டாம், அந்த ஆளை பார்த்தாவே எனக்கு பிடிக்கல, அவன் சரியான ஆள் மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட முத்தழகும் அவனுக்காக நான் எதுக்காக சித்தி வயலுக்கு போகாம இருக்கணும், அவன் இருந்தா இருந்துட்டு போட்டோம், நான் நம்ம வயலுக்கு போய் வேலை செய்யதான் போறேன், அது மட்டும் இல்லாம அவன் மறுபடியும் என்கிட்ட வம்பிழுத்தான் அவ்வளவுதான், அவனை நான் ஒரு வழி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போக அப்ப இதை பார்த்த திலகமும் முத்தழகு இன்னுமே பூமியை யாருன்னே தெரியாம தான் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கா, இந்த பூமி சொன்ன மாதிரி முத்தழகுக்கு எப்படியாவது இவன் ஞாபகத்தை கொண்டு வந்துட்டான்னா அடுத்து என்ன பண்ண முடியும், நம்மளால ஒண்ணுமே முடியாதே, அதுக்கப்புறம் மறுபடியும் என்னோட பொண்ணோட லைஃபே மொத்தமா போயிடுமே, அதுக்கு முன்னாடி நான் எப்படியாவது என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சே ஆகணும், அதுக்கு எதிராக யாரு வந்தாலும் நான் இந்த தடவை யாரு பேச்சையுமே கேட்க போறதில்லைன்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்து அங்கிருந்து கிளம்பி போக ஆனா பூமியோ இந்த மாதிரி முத்தழகுக்கு வேற ஒரு மாப்பிள்ள பாக்குறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே சோகத்தோட பேச்சோட வீட்டுக்கு போறாங்க. அதை மட்டும் இல்லாம அவங்க உடனடியா அவங்களோட ரூமுக்கு போயிட்டு பெட்ல படுத்துட்டு இருக்க சரவணன் கிட்ட பேசிக்கிட்டே உன்னோட அம்மாவுக்கு நம்மளை பத்தின ஞாபகத்தை நான் எப்படி வர வைக்கிறதுன்னு தெரியல, அவங்கள நான் கொஞ்சம் கொஞ்சமா இழந்துட்டு இருக்கணும்னு பயமா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு கண் கலங்கிட்டு இருக்க. அப்ப கரெக்டா பூமியை பார்க்கலாம்னு சொல்லிட்டு மறுபடியுமே அங்க வந்த அஞ்சலியோ இந்த மாதிரி திடீர்னு பூமி முத்தழக பத்தி கொஞ்சம் வித்தியாசமா பேசிட்டு இருக்கதை பார்த்துட்டு கொஞ்சம் டவுட் பட்டாலும் அப்போதைக்கு பூமி மேல சந்தேகம் வராம பூமி கிட்ட மறுபடியுமே ஃப்ளோட் பண்ற மாதிரி பேச ஆரம்பிக்க அப்பதான் அவங்க பூமியோட தலையில அடிபட்டு கட்டு கட்டியிருக்காங்கன்ற விஷயத்த பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அதை பார்த்துட்டு ரொம்பவே பதறப்பட்டு என்னாச்சு பூமி, என்னாச்சு, எதுக்காக நீ தலையில எல்லாம் கட்டு போட்டிருக்க, ஏதாவது பிரச்சனையா, எங்கேயாவது விழுந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு கொஸ்டின் மேல கொஸ்டினா கேட்டுட்டு உனக்கு வலிக்குதா, நான் ஏதாவது ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணட்டுமான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்லாம் எடுத்துட்டு வர போக உடனே இதை பார்த்துட்டு பூமியோ எனக்கு எதுவும் தேவையில்ல அஞ்சலி, எனக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் ஏற்கனவே பண்ணிட்டாங்க, இந்த கட்டை பார்த்தாவே உனக்கு தெரியலையா என்னன்னு சொல்லிட்டு அந்த கட்டில கட்டியிருக்க முத்தலகோட புடவையை காட்டி அஞ்சலி கிட்ட கேட்க அப்பதான் அஞ்சலி அந்த புடவையே நோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அதை பார்த்த உடனேயே அது முத்தலகோட புடவைன்றதை தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே ஷாக் ஆயிட்டு பூமி முத்தழகு தான் உனக்கு தலையில கட்டு கட்டி விட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பூமியோ ஆமா என்னோட ஒய்ஃப் தான் எனக்கு இதை பண்ணுவாங்க, வேற யாரு பண்ணுவாங்க, அது மட்டும் இல்லாம என்னோட ஒய்ஃப் என் மேல கோவத்துல மட்டும்தான் இருக்காங்க, அந்த கோவம் என்னைக்கு வேணாலும் மாறுன்றதுக்கு இதுதான் ஒரு சாட்சி, அதை தான் உங்ககிட்ட காட்டிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை செம்மையா வெறுப்பேத்துற மாதிரி இதுக்கப்புறமா முத்தழகு என் மேல கோவமா இருந்தாலும் அவங்க கண்டிப்பா என் கூட சேர்ந்து வாழ வருவாங்கன்னு சொல்லிட்டு அஞ்சலி கிட்ட சொல்லாம சொல்ல அப்ப இந்த மாதிரி முத்தழகு இதுக்கப்புறமா பூமியோட லைஃப்லயும் நம்மளோட லைஃப்லயும் வரவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கையா இருந்த அஞ்சலிக்கோ தலையில இடி இறக்குற மாதிரி பூமி இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லவே உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி செம்மையா டென்ஷன் ஆக ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம அங்கிருந்து கடுப்போட கிளம்பி போக அப்ப இந்த மாதிரி அஞ்சலியை கடுப்பேத்திட்டோம்னு சொல்லிட்டு பார்த்த பூமியோ கொஞ்சம் லைட்டா ஸ்மைல் பண்ணிட்டு மனசுக்குள்ளேயே யாரு என்ன சொன்னாலும் சரி யாரு என்ன பண்ணாலும் சரி கண்டிப்பா என்னையும் முத்தழகையும் பிரிக்கவே முடியாது, முத்தழக மறுபடியும் நான் தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், அவங்களுக்கு மாப்பிள்ளை தானே தேடிட்டு இருக்காங்க, அந்த மாப்பிள்ளை நானா தான் இருப்பேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு செம்ம பெரிய ஐடியாவை போட்டுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், பூமி அடுத்து என்னதான் பண்ண போறாங்க, அவங்க இந்த மாதிரி முத்தழக மறுபடியுமே கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக அடுத்து என்ன பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலி இப்போ முத்தழக நினைச்சு எங்க அவங்க பூமியோட லைஃப்குள்ளேயும் நம்மளோட லைஃப்குள்ளேயும் வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு பயப்பட ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம அவங்க இதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்க, ஒருவேளை அவங்க முத்தழக மறுபடியுமே பூமியோட லைஃப்ல இருந்து பிரிக்கிறதுக்காக ஏதாவது சதி வேலை பண்ண போறாங்களா, அப்படி இல்லைன்னா அவங்க பண்ற வேலையால அவங்களே மாட்டிக்க போறாங்களா? அது மட்டும் இல்லாம எப்பதான் முத்தழகுக்கு பூமி பத்தின ஞாபகமும் மீனாட்சி சரவணன் பத்தின ஞாபகமும் வரப்போகுது? அதுக்கும் மேல அஞ்சலி அவங்களுக்கு பண்ண துரோகத்தை எல்லாத்தையுமே அவங்க எப்பதான் தன்னோட நினைவுக்கு கொண்டு வந்து தன்னை ஏமாத்திட்டு இருக்க அஞ்சலியோட ஆட்டத்தை முடிச்சு வைப்பாங்க. அது மட்டும் இல்லாம அடுத்து எப்போ அஞ்சலியோட அம்மா ரெஜினா தயா மூலியமா பண்ண தப்பு எல்லாமே வெளியே வந்து அது மூலியமா அஞ்சலி இதுக்கு முன்னாடி என்னென்ன தப்புலாம் பண்ணிருக்காங்கன்றது வெளியே வரப்போகுது. அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.